ஓம் சாய்ராம் சாய்ராம். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் இன்றைக்கி பாபாவோட மகா சமாதி தினத்தை முன்னிட்டு அப்பாவை காலையிலே குளிப்பாட்டி அப்பாவை ரெடி பண்ணியாச்சு. அதை தான் பார்க்க போகிறீங்க. ஏன்னா அப்பாவுக்கு காலையில் நம்ம ஆரத்தி காட்டுறதுக்கு முன்னாடி அப்பாவை அழகாக சுடு தண்ணியில் குளிப்பாட்டி அவருக்கு நம்ம நம்மளுடைய பேபி சோப் போட்டு குழந்தைய ஒரு குளிப்பாட்டுற மாதிரி குளிப்பாட்டுவாங்க சாய்ராம். குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறமா அப்பாவை அழகாக தொடச்சி அப்பாவுக்கு அந்த ட்ரெஸ்ஸு போடும்போது பாருங்கள், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பாபாவோட மகா சமாதி தினம் அதுவுமா உங்களுக்கு கோடி நன்மைகளை கொடுக்கணும், உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும், அப்பாவோட ஆசீர்வாதத்தோடு நீங்கள் வச்சுருக்கிற இந்த பிரார்த்தனைகள் முழுவதும் நடக்கணும்னு சொல்லி அப்பா கிட்ட வேண்டிக்கலாம். இன்றைக்கி மதியானம் நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் மதியானம் ஆரத்தி நடைபெறும். ஆரத்தி முடிஞ்சவொடனே அன்னதானம், அன்னதானம் முடிஞ்சவொடனே 2லேருந்து 2:30 மணி வரைக்கும் சிறப்பு சாய் சத்சரிதம் பாராயணம் 42, 43, 44வது அத்தியாயம் படிப்போம். அதுக்கப்புறமா 2:30 மணிக்கு மேலே அப்பாவுக்கு சிறப்பு கற்பூர ஆரத்தி காமிச்சிட்டு பாபா கையால் 9 நாணயங்கள் இங்கே வர எல்லா பக்தர்களுக்கும் பாபா கொடுப்பாரு. லட்சுமி பாய்க்கு தான் மரணம் அடையும் போது எப்படி கொடுத்தாரோ அதே போல் இங்கே வந்திருக்கிற எல்லா சாய் சகோதர சகோதரிகளுக்கும் 9 நாணயம் நம்ம ஸ்ரீ துவாரகமாயி ஆலயத்தில் கொடுப்பாங்க. அது முடிஞ்சவொடனே 4:30 மணிக்கு பாபாவோட பல்லக்கு ஊர்வலம் இந்த நகர் முழுவதும் சுற்றி வரும். ஈவினிங் ஆரத்தி எப்பயும் போல் சிறப்பாக நடைபெறும். உங்களுடைய பிரார்த்தனைகளையும் அனுப்பி வைங்க சாய்ராம். நாங்களும் அப்பா கிட்ட உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். நீங்கள் வந்து அப்பாவோட இந்த பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். வர முடியாதவர்கள் உங்களுடைய பெயர்களை அனுப்பி வைங்க. கண்டிப்பாக நாங்கள் எல்லாரும் உங்கள் குடும்பத்துக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். கண்டிப்பாக நாம் எல்லாரும் சேர்ந்து அப்பா கிட்ட பிரார்த்தனை பண்ணி எல்லாருடைய பிரார்த்தனை நிறைவேறணும்னு வேண்டிக்கிறோம் சாய்ராம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.